வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஓபிஎஸ் ஒரு அசாத்திய ஒரு வெற்றியை வந்து பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இத்தகவலை பற்றித்தான் இக்காணொலியில நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. காணொலியை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய Tamilaga Arasiyal என்னும் சேனலுக்கு நீங்கள் கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய பார்வையாளர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. புதிய பார்வையாளர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து கொடுத்து விடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. வாருங்கள், தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஐந்து லட்சம், ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை பெறக்கூடிய அளவிற்கு ஓபிஎஸ்க்கு மவுசு இருக்கிறது அப்படின்னா நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வம் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் தானே. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வாரி வாரி கொட்டங்க, ஒரு ஓட்டுக்கு ஐந்தாயிரம் கூட வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஐந்தாயிரம் ஓட்டுக்கள், ஓகேங்களா, பத்தாயிரம் ஓட்டுக்கள், இருபதாயிரம் ஓட்டுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு இந்த இந்த கான்செப்டே வரக்கூடாது. அடிச்சா மூணு லட்சம் இல்லை நாலு அஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்த தொகுதி, நின்ற தொகுதி, நிற்க போகலாம், நிற்க வாய்ப்பு இருக்கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு தொகுதி, ஓகேங்களா. இந்த ஒரு சூழ்நிலையிலே அப்பேற்பட்ட ஒரு தொகுதியில ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் வெற்றியை பெற்றே ஆக வேண்டும். நான் ஓரளவு இந்த தொகுதியில ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றியை பெற வேண்டிய ஒரு சூழல் இருந்தாதான் நிச்சயமா வந்து தலைமை வந்து என்ன அங்கீகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பதெல்லாம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, உண்மையில ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை பெறுவாரா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. பணக்குவியல்கள் அப்படின்றது குவிவதற்கே வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பதும் வெளியாகி இருக்கிறது. ஸோ உண்மையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது ஐந்து லட்சம் வாக்குகள், ஓகேங்களா, ஆறு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றியை பெற வேண்டிய ஒரு சூழல் வந்து பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து இருந்தாரு அப்படின்னா நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா பல மாற்றங்கள் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. இப்ப இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கும் கூட என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் ஓ பன்னீர்செல்வத்துடைய அணியில. ஓபிஎஸ் இந்த தொகுதியில் ஜெயிச்சு கொடுத்தாங்க அப்படின்னா சீட்டு கொடுக்கறதாவும் சம்திங் இஷ்யூஸ் வேற மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் ஹாட்ஸ்பாட் தொகுதி ராமநாதபுரம். தென்னகத்தில் ஒரு ஹாட்ஸ்பாட் அப்படின்னா அது ராம்நாடு தான். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. காலம் அதற்கு முழுமையான தீர்மானத்தை கொடுக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.